ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இதில் வந்து எப்படி membership பண்ணுறதுன்றது நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு எப்படி வந்து ZEDPay அக்கௌண்ட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, அந்த கொண்டு வந்ததுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணுறது, ப்ளஸ் வந்து membership எப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஹோம் பேஜில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் வேலெட்டில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒரு ரூபா புள்ளி ஏழு பைசா நான் வச்சிட்ருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி membership பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லெவல்லையும் நம்ம வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்றது ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒரு ரூபா புள்ளி ஏழு பைசா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் வேலெட்டில் இருக்குது. இப்போ நம்ம membership பண்ணதுக்கப்புறம் அதில் இருக்கிற அமௌண்ட்டும் வந்து மைனஸ் ஆகிடும். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஓகே காய்ஸ், கீழே மை பிஸ்னஸ்னு இருக்குது பாருங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த டேஷ்போர்டு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பேர், நீங்கள் என்னைக்கு ஜாயின் பண்ணீங்க, உங்களோட ஐடி, மொபைல் நம்பர், நீங்கள் என்ன பேக்கேஜில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, என்ன டேட்டில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க, எல்லாமே காமிக்கும். இன்றைக்கி டுடே வந்து நாலு பேர் பெய்ட் membership ஆகியிருக்காங்க. ஃப்ரீ டீமில் முப்பத்தி ஏழு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டிவேஷன் அப்டேஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கங்க, சரிங்களா? செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து இப்போ ஃபண்ட் வாலெட்லேருந்து ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒரு ரூபா புள்ளி ஏழு பைசா இருக்குது காமிக்குது. ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு ஆக்டிவேஷன் பண்ணுறோமோ அவங்களோட மொபைல் நம்பர் செலக்ட் பண்ணிக்குவோம். செலக்ட் பண்ணுற மீன்ஸ் நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ சரிங்களா, டைப் பண்ணிவிட்டு அவங்க பேர் அங்கே கரெக்டாக வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் அவர் கரெக்டாக நம்ம அவருக்கு வந்து membership பண்ணுறோன்றது அர்த்தம். இல்லை ஒன்று ஒரு நம்பர் மொபைல் நம்பரில் மாற்றி போயிடுச்சுன்னா கூட வேறு ஒரு பேர் வந்துருச்சு அப்படின்னா தப்பு தப்பாக போடுறோன்றது பா இது நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ செலக்ட் பேக்கேஜு, பேக்கேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா பேக்கேஜ் நம்ம செலக்ட் பண்ணுறோம். சூப்பர் ப்ரீமியம் செலக்ட் பண்ணுறோம். ஆயிரத்தி இரநூறுவா பேக்கேஜ் is the best. ஏன்னா உங்களுக்கு கீழே அறநூறுவா பேக்கில் வந்தாலுமே சரி, ஆயிரத்தி இரநூறுபா பேக்கில் வந்தாலுமே சரி, உங்களுக்கு வந்து பெனிஃபிட் அதிகமாக வரும். இல்லை நீங்கள் அறநூறுவா பேக்கில் வந்துட்டு உங்களுக்கு கீழே ஆயிரத்தி இரநூறுவா பேக்கில் வந்தாங்கன்னா உங்களுக்கு இரநூறுபா மட்டும்தான் கமிஷன் வரும். அந்த ஆயிரத்தி இரநூறுபாவோட கமிஷன் வராது. அதனால் ஒன் டைம் பண்ணுறது ஆயிரத்தி இரநூறுபா கரெக்டாக சூஸ் பண்ணிக்கங்க. நான் ஆயிரத்தி இரநூறுபா செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜ் செலக்ட் பண்ணிட்டு அவன் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் ட்ரான்சாக்ஷன் பண்ணுறேன். டிபின் நம்பர் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி போகும். இப்போது வந்து ஐடி வந்து ஆக்டிவேஷன் நம்ம பண்ணியாச்சு, சரிங்களா? இவ்வளோ தான் ப்ராசஸ்ஸு. இப்படி தான் நம்ம பண்ணுறோம். நீங்கள் அதாவது ஒன் டைம் நீங்கள் கொடுக்குறதும் கொடுக்குறீங்க, பெஸ்ட்டு ஆயிரத்தி இரநூறுபா பண்ணுறது பெஸ்ட்டு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபண்டு வேலெட்டில் வந்து ஆயிரத்தி அறநூறுபா இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கேஜான அமௌண்ட் வந்து மைனஸ் ஆயிடுச்சு, சரிங்களா? இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரூபன்றவர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அஞ்சாவது லெக்கில் வராரு. ஸோ அஞ்சாவது லெக்கில் இருக்கிறவங்களுக்கு நானே வந்து ஆக்டிவேஷன் பண்ணலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக இன்றைக்கி அஞ்சு பேர் வந்து membership ஆகியிருக்காங்க டீமில். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து ரூபன்ற ஒரு பேர் அங்கே வந்து காட்டுது பாருங்கள். சூப்பர் ப்ரைம் ஆக்டிவேட் ஆகிட்டு ஆகிட்டுருக்கு.
ஸோ இவ்வளோ தான் கான்செப்ட், சரிங்களா? சிம்பிள். இது மாதிரி தான் பண்ணணும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு செப்பரேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். ஃப்ரீ டைமில் ஒரு முப்பத்தி ஏழு பேர் இன்றைக்கி ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தான் ப்ராசஸ்.